ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம அடிப்பொலியான ஒரு பப்பட சம்மந்தி எப்படி செய்யுதுன்னு பார்ப்போமா? அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து பப்படம் வறுத்து எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சீஞ்சட்டில் கொஞ்சோண்டு எண்ணெய் விட்டு ஒரு நாலஞ்சு வத்தல் மிளகு வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு சின்னள்ளி, ஒரு குட்டி துண்டு இஞ்சி, அதுக்கப்புறம் கறிவேப்பிலை இவ்வளோ வறுத்தெடுத்து ஒரு தட்டில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு மிக்ஸி ஜாரில் கொஞ்சோண்டு புளி, உப்பு, இந்த வறுத்தெடுத்து வச்சுருக்கிறது எல்லாமே போட்டு நல்லா பொடி பண்ணி எடுத்துருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தேங்காய் திருவி வச்சுருக்கோம் தெரியுமா, அந்த தேங்காயும் சேர்த்து நல்லா அரைச்சிக்கோங்க. அரைச்சி எடுத்துகிட்டு ஒரு தட்டில் நாலஞ்சு பப்படம் எடுத்து போட்டு நல்லா கை வச்சு நல்லா பொடிச்சு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் தெரியுமா, அந்த சம்மந்தி இதை கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி அப்படி உருண்டை பிடிச்சி எடுத்துக்கோங்க. நல்லா உருட்டி எடுத்து அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு தட்டில் சோறை போட்டு பிசைஞ்சு சாப்பிடுங்க. டேஸ்ட்டுனா அப்படி இருக்கும், வேறு லெவல்னு சொல்லலாம். நல்லா சூடு சோறாக இருந்தால் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கு அந்த சம்மந்தி பொடிச்சு எடுத்தோம் தெரியுமா, அந்த கையிலே வந்து அப்படி ஒரு மணமாக இருக்குது. சம்மந்தி அரைச்சோடனே அப்படி ஒரு மணமாக இருக்குது. அந்த மணத்தில் நம்ம சாப்பிடலாம். ஒருக்க ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.